கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் அழைக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஏனென்றால் அவர் கடந்து வந்த எல்லா பாதைகளிலும் பாடுகளின் முடிவும் தேவன் நன்மைக்கு தான் நடத்தினார் என்பதை அவர் அறிந்திருந்தபடியினாலே இந்த வார்த்தையை தைரியமாய் நமக்கு சொல்லுகிறார். ஆகவே தேவனிடத்திலே அன்பு கூறுகிற உங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெறுகிற சகல நன்மையான காரியமானாலும் சரி, தீமையான காரியமானாலும் சரி, தேவன் நன்மைக்கே நடத்துகிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே தேவன் உங்களை நடத்தி வருகிற எல்லா பாதைகளுக்காகவும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். ஏனென்றால் அவர் அறியாததும் அனுமதியாத எதுவுமே நம்முடைய வாழ்க்கையிலே வருவதில்லை. நாம் தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் நம்மோடு கூட தான் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நிச்சயித்து கொள்ளுங்கள். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டு இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதக்காரன் சொல்லும்போது கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் அவர் காப்பாற்றுகிறாராம். ஆகவே நாம் தேவனுடைய பார்வையிலே அவருடைய கரத்திலே நாம் இருக்கும் பொழுது நமக்கு வருகிற எல்லா பாதைகளிலும் சோதனைகளிலும் தேவன் நன்மைக்கு ஏதுவாகவே நடத்துகிற நல்ல தேவனாகவே இருக்கிறார். கர்த்தரிடத்திலே அன்பு கூறுகிற நீங்கள் தீமையை வெறுத்து விடுங்கள். பகை உணர்வுகளை எல்லாம் தூக்கி தூர வைத்து விடுங்கள். ஏனென்றால் தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர். நாம் தீமையோடு கூட பகை உணர்வுகளோடு கூட தேவனிடத்திலே அன்பு கூற முடியாது. நாம் தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களாய் இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மளுடைய ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்க வேண்டாம். ஆகவே முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்துமாவோடு தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களாக காணப்படுவோம். தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்த நன்மைகள் மிகவும் பெரியது. அவைகள் கண் காணவும் இல்லையாம், காது கேட்கவும் இல்லையாம், அவைகள் மனுஷனுடைய இதயத்தில் தோன்றவும் இல்லையாம். அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை தமிழத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் செய்கிறவராகவே இருக்கிறார். கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். எப்பொழுதென்றால் சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு அவனுக்கு ஜீவ கிரீடத்தை கொடுக்கிறாராம். நமக்கு வருகிற எல்லா பாடுகளிலும் சோதனைகளிலும் நாம் புலம்பாமல், தேவனை முறுமுறுக்காமல் அவைகளை நாம் துதியாய் மாற்றி தேவன் அனுமதித்த பாதைகளுக்காய் நாம் ஸ்தோத்திரத்தை செலுத்தும் பொழுது தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த ஜீவ கிரீடத்தை உங்களுக்கு அவர் தர போதுமானவராகவே இருக்கிறார்.
தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்கள் வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்க கடவர்கள் என்று நியாயாதிபதி 5:31 வாசிக்கிறோம். ஆகவே தேவனிடத்திலே அன்பு கூர்ந்து அவரை முழுவதுமாய் நாம் சார்ந்து கொள்ளும் பொழுது அவர் நம்மை உயர்த்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் அவர் பயன்படுத்த போதுமானவர். ஆகவே நாம் தேவனிடத்திலே அன்பு கூறும்போது நமக்கு வருகிற எல்லா பாதைகளிலும் தேவன் நம்மோடு கூட இருப்பது மாத்திரமல்ல, அதன் முடிவு நன்மைக்கு ஏதுவாகவே அவர் நடத்துகிறவராகவே இருக்கிறார். ஆகவே தேவனை முற்றிலும் முழுவதுமாய் சார்ந்து கொள்ளுங்கள். தேவனுடைய சமூகத்தை நாடுங்கள். அவருடைய வேதத்தின் வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அழியாத அன்புடனே அன்பு கூறுகிற யாவரோடும் கிருபை உண்டாயிருப்பதாக என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்மிடத்தில் அன்பு கூறுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உம்முடைய கிருபை வெளிப்படும்படியாய், உம்முடைய மகிமை வெளிப்படும்படியாய், உம்முடைய நன்மைகள் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு பலத்தோடு உம்மிடத்தில் அன்பு கூறுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நடக்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் நீர் நன்மைக்கு ஏதுவாக மாற்றி ஆண்டவரே தீமைகளை நன்மையாக மாற்றுகிற தேவன் கர்த்தாவே, ஆண்டவரே பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் அப்படியே செய்வீராக. நீர் அவர்களுக்கென்று வைத்திருக்கிற நன்மைகளை சுதந்திரித்து கொள்ள கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. எல்லா கண்களும் பார்க்கும்படியாய் கர்த்தர் பிள்ளைகளை உயர்த்துவீராக. உம்மிடத்தில் அன்பு கூறுகிற ஒவ்வொருவருக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் சுதந்திரிப்பதோடு மாத்திரமல்ல, அழியாத ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் செய்யுங்க. கர்த்தருடைய கரத்திலே உம்முடைய பிள்ளைகளை தாழ்த்தி தருகிறேன், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.